Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தி தர உன் வீடு தேடி வந்துள்ளேன் தங்கமே. கால் கடுத்து கொண்டிருக்கிறது, அழைப்பாயா தங்கமே? கண்மணியே, வாழ்க்கையில் தவறவிட்ட நாட்களையும் தவறவிட்ட நேரத்தையும் எண்ணி வருந்தி கொண்டிருந்தால் மறுபடியும் கிடைத்து விடுமா? மறுபடியும் கிடைத்து விடவா போகிறது? தவறவிட்டது உனக்கானது இல்லை என்று வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கியல்லவா நீ செல்ல பழக வேண்டும். நேரம் நல்லா இருக்கிறது என்று நீ நம்பினால் மட்டும்தான் அது நல்ல நேரம், நல்லா தெரிஞ்சுக்கோ. சரியில்லை என்று நீ நம்பினால் அது கெட்ட நேரம். நேரம் எப்பவும் ஒரே மாதிரி தான் தங் எங்குமே இருக்கும். எழுந்திரு. இந்த வேளையில் இன்று வெள்ளியில் இப்படி உட்கார்ந்திருக்கிறாமா? நேரமும் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று முடிவு செய்வது நீதான். அதனால் தான் சொன்னேன், உனக்கானது இல்லை என்று வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல பழகு என்று. திரும்பவும் சொல்கிறேன், உனக்கானதா என்பதால் தான் சொல்கிறேன். இந்த நேரத்தில் கண்டிப்பாக உனக்கு நான் சொல்லணும். நேரம் நல்லா இருக்குதுன்னு நீ நம்பினா அது நல்ல நேரமாக இருக்கும். சரியில்லை என்று நம்பினா அது கெட்ட நேரமாகத்தான் இருக்கும். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்திராதா என்று உன்னுடைய சிறு வயதிலிருந்தே கேட்பாய். ஆனால் உன்னை நிலை தடுமாறச் செய்யும் போதோ உன்னை கவனிப்பாரற்று இருக்கும்போதோ எனக்கு ஒரு சாவு வரக்கூடாதா என்று முதுமையில் கேட்கத் தோன்றும். இப்படி இளமையிலும் முதுமையிலும் கேட்பதற்கும் இடைப்பட்ட தூரம்தான் வாழ்க்கை. அதனால் உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன் என்று கேட்கிறாயா? வாழும் வரை இன்பமாக சந்தோஷமாக மகிழ்வோடு நிம்மதியோடு அழகாக வாழ்ந்துவிடு என்று தான் சொல்கிறேன். வாழ்க்கையை சிரித்து வாழ பழகிவிட்டால் பெரிய கஷ்டம் கூட சின்னதாக மாறிவிடும். சிரித்து வாழ பழகு தங்கமே, நிச்சயமாக பெரிய கஷ்டம் கூட சின்னதாக மாறிவிடும். கவலையே படாதே. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் மட்டும் எதுவும் செய்யாதே. நீ வேண்டிய அனைத்தையும் நிச்சயம் நான் நிறைவேற்றி தருவேன். என் பிள்ளைகளை கவலைப்பட்டு கொண்டே இருக்கச் செய்து விடுவேனா? கவலை வேண்டாம், நான் இருக்கிறேன் உனக்கு. உன் முயற்சியை மட்டும் கைவிடாதே. உன்னால் முடிக்க முடியாத சவால்கள் ஜெயிக்க முடியாத சந்தர்ப்பங்கள் வரும்போதெல்லாம் உன் நம்பிக்கையின் மீது உனக்கே சந்தேகம் வருவது போல்தான் இருக்கும். ஆனால் அப்போதெல்லாம் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. தோல்வி என்பது தற்காலிகம்தான். விழுந்தவனை தூக்கி விடாத கரங்கள் எல்லாம் நீ எழுந்து விட்டால் கைதட்டி வரவேற்க காத்திருக்கும் தங்கமே. தயவு செய்து பழி சுமந்து வாழாதே. பழி சுமந்து வாழாமல் பிறர் பாராட்ட வாழ்ந்து காட்டு. உனக்கு உன் சாயி நான் இருக்கிறேன் தங்கமே, கவலைப்படக்கூடாது. துன்பத்தை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா அது தொல்லையாகவே தான் இருக்கும். நீ சரியான வழியில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டால் எந்த துன்பத்துக்கும் காரணத்தை கண்டுபிடிக்கும் போது இதிலிருந்து விளையக்கூடிய நன்மையெல்லாம் விளங்கிவிடும். உண்மையில் எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும் தங்கமே. நீ எடுத்துக்கொள்ளும் விதத்தில் தான் இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது துன்பம் வருகிறது என்று கவலைப்படுகிறோமே. துன்பம் வரக்கூடாது என்று எண்ணுவதால் அந்த கவலை துன்பம் என்றால் மனக்கு ஒவ்வாதது போல் உடலில் நோயும் வந்துவிடும். கொஞ்சம் யோசித்துக்கோ. எதுவுமே நிறைவு என்று நினைச்சிக்கோ. வாழ்க்கையை ஒட்டி பார்த்தேனா எல்லோருக்கும் நிறைவாகத்தான் இருக்கிறது. இப்படி எல்லோரும் பார்த்தால் எந்த இடத்திலும் யாருக்கும் குறைவே கிடையாது. குறைவு என்பதே இல்லவே இல்லை. பிறந்தோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒரு நாள் முடிய போகிறோம். இதற்கு மத்தியில் எவ்வளவுதான் இருந்த போதிலும் ஜீரணிக்கக்கூடிய அளவிற்கு மேல் உன்னால் சாப்பிட முடியுமா? உடல் தாங்குகிற அளவுக்கு மேல் துணியை போட முடியுமா? யோசித்து பார். நின்றால் காலளவு. இதற்கு மேல் பூமியை அனுபவிக்கக்கூடியவர்கள் இல்லை. வரும்போது எதுவும் கொண்டு வருவதில்லை, போகும்போது கொண்டு போகவும் இல்லை. இந்த உண்மையை அப்படியே மனசில் ஏத்திக்கோ. அப்போது உனக்கு எந்தெந்த இடத்திலே என்னென்ன நடக்குதோ அதுதான் நிறைவாக இருக்கும். உனக்கு மட்டும்தான் கஷ்டகாலம் என்று மட்டும் நினைத்து புலம்பாதே. வாழ்க்கையும் கஷ்டம் என்று நினைத்தால் வாழ்க்கை பயணத்தில் நிம்மதி இருக்காது தங்கமே. சற்று சுற்றித்தான் வரேன். ஒவ்வொரு இதயமும் கடலளவு கஷ்டத்தை சுமந்து கொண்டுதான் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இதயத்திற்குள்ளும் கடலளவு கஷ்டம் இருக்கும். கஷ்டம் என்பது சாதாரண அளவு கிடையாது, கடல் அளவு. ஆனால் ஆகையால் முடியாது என்று எதையும் விட்டு விடாதே. முயற்சி செய்து பார். வாழ்க்கை சொர்க்கமாகவும் நரகமாகுவதும் உன் எண்ணங்களை பொறுத்துத்தான் இருக்கிறது. நல்லதை மட்டும் நினை. புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்றாலும் தப்பாக புரிந்து கொள்ள மட்டும் உன்னை சுற்றி ஒரு கூட்டமே காத்து கொண்டு கிடக்கும். அதை நீ புரிந்து கொள்ளணும் தங்கமே. நான் சொல்வதை கேள். நான் சொல்வதை கேட்டால் நிச்சயம் உனக்கான கெட்ட கெட்ட நேர்மறை எண்ணங்கள் இல்லாமல் கெட்ட கெட்ட எதிர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் உன்னிடத்தில் இருந்து தோன்றும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. இங்கு தன்னை விட மற்றவர்கள் நன்றாக வாழட்டும் என்று நினைக்கும் மனிதர்கள் மிக மிக குறைவாக உள்ளார்கள் உன்னை சுற்றி. அதனால் யாரிடமும் எதையும் சொல்லாமல் அமைதியாக வாழ்ந்துவிடு, மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு. உனக்கு வேண்டியவை அனைத்தும் சரியான நேரத்தில் சாயின் அருளால் நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். பிரச்சனைகளை தீர்க்க மட்டும் பழகிக்கோ, கவலைகளை மறக்க பழகிக்கோ, மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்க்கை என்று மட்டும் புரிஞ்சுக்கோ. ஒரு சில வாய்ப்புகள் வரும்போது உன்னால் அதை செய்ய முடியுமா என்ற தயக்கம்தான் உன் வாய்ப்புகளை மற்ற வாய்ப்புகளை தவற விடுவதற்கான முக்கிய காரணம். நீ நல்லவர்களை நீ தேட தேவையே இல்லை. நீ நல்லவனாக இருந்தால் போதும், உன்னை தேடி நல்லவர்கள் மட்டும்தான் வருவார்கள். உனக்கு என்ன வேண்டும் என்று உன்னையே நீ கேட்டுக்கொள். மன நிறைவும் ஆனந்தமும் தான் தேவை என்பது உனக்கு முழுவதுமாக புரிந்துவிடும், விளங்கிவிடும். நிறைய விஷயங்களை தவறாக புரிந்து கொள்வதை விட குறைந்த விஷயங்களை விஷயங்களை சரியாக புரிந்து கொள்வதுதான் சிறந்தது தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்கிறாய் தானே? என்னை நினைச்சுக்கோ, இந்த சாயி இருக்கிறார் என்று நினைச்சுக்கோ. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்கிறேன், மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாக பேசுபவர்களோடு மட்டும் உன் நேரத்தை செலவிடு. ஏன்னா வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதுக்கு. தேவையில்லாதவர்களிடம் பேசினால் உன்னை குழப்பி விட்டு விடுவார்கள். நான் சொல்வதையெல்லாம் கேட்டு அதன்படி நடந்துக்கோ. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.